அஸ்ஸலாமு அலைக்கும். உங்கள் ஸ்கின்னுக்கு வந்து எது தேவையோ அது எல்லாமே நம்ம வந்து ஹெர்ப்ஸாக கலெக்ட் பண்ணி கிட்டத்தட்ட 25 ஹெர்ப்ஸ் யூஸ் பண்ணி நம்ம வந்து நலங்கு மாவாக ரெடி பண்ணுறோம். நலங்கு மாவு லேடிஸ்க்கு மட்டும் கிடையாது, ஜென்ஸும் யூஸ் பண்ண மாதிரி நம்ம வந்து தனியாக ரெடி பண்ணி வச்சுருக்கோம். நம்ம நலங்கு மாவு யூஸ் பண்ணுறதுனால உங்கள் ஸ்கின் டோன் வந்து நல்லாவே இம்ப்ரூவ் ஆகும். ஸ்வெட் ஸ்மெல் வந்து அறவே இருக்காது. நல்லா ஸ்கின் வந்து நல்லா பிரைட் ஆகும். முன்னாடி நீங்கள் கலராக இருந்தீங்க, திடீர்னு வந்து உங்களுக்கு வந்து ஸ்கின் டோன் வந்து ரொம்ப டல்லாக இருக்குது, கறுத்து போன மாதிரி ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா உடனே வாங்கி ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் யூஸ் பண்ண ஃபர்ஸ்ட் டேவே உங்களுக்கு வந்து நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். நிறைய கஸ்டமர் ஃபர்ஸ்ட் டேவே எனக்கு கால் பண்ணி ரொம்ப நல்லா இருக்குது அப்படிங்கும் போது ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. இவ்வளோ ஹெர்ப்ஸை யூஸ் பண்ணி நம்ம கொடுக்குற ரேட்டில் யாருமே இது வரையும் வந்து கொடுக்கல. ஏழு எட்டு ஹெர்ப்ஸ் யூஸ் பண்ணியே நம்ம கொடுக்குற ரேட்டில் கொடுக்குறாங்க. டெய்லி யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவசியம் இல்லை. வீக்லி ஒரு த்ரைஸ் யூஸ் பண்ணாலே நல்லா வந்து ஒரு பெட்டர் ரிசல்ட் தெரியும். ஸோ உங்களுக்கு நம்ம நலங்கு மாவு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி சீக்கிரம் புக் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.